வீட்டில் செய்யலாம். அந்த கஞ்சிக்கும் வந்து ரொம்ப பெரிய பக்குவங்கள் தேவையில்லை. நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய தானியங்கள், நல்ல வரகரிசி இருக்குது, சோளம் இருக்குது, கம்பு இருக்குது, இந்த மாதிரி தானியங்களை சேர்த்து கொள்ளலாம். அதோடு பயிர்கள் நல்லா பாசிப்பருப்பு, கொண்டக்கடலை, முந்திரி பருப்பு வேணால் முந்திரி பருப்பு, கொஞ்சம் அதனுடைய சாலிடாக வர்றதுக்கு அதில் நல்ல சுவை வருவதற்காக கொஞ்சம் பொட்டுக்கடலை, கொஞ்சம் வறுத்த உளுந்து, கொஞ்சம் தேவைப்பட்டால் கொஞ்சம் பார்லி அரிசி, கொஞ்சம் சம்பா கோதுமை, இது மாதிரியான பொருட்களை எல்லாம் ஒன்றா சேர்த்து நல்லா வறுத்து பொடி பண்ணி வச்சுட்டு, இந்த தானியங்களும் இந்த பயிர்களும் இருக்கிறதுனால அதை சாப்பிடும் பொழுது வாய்வு தொந்தரவு வந்துடக்கூடாது, ஜீரணம் நல்லா ஆகணுங்கிறதுக்காக கொஞ்சம் சுக்குத்தூள் சேர்த்து கொள்ளலாம்.
வால்நட் காட்டில் பாருங்க. ஒரு ஸ்பூன் முந்திரி வந்து.
இதெல்லாம் சேர்த்து கஞ்சியாக காய்ச்சி அந்த கஞ்சியை காலை உணவாக எடுக்கும்போது நல்ல உடல் ஊட்டமும் வரும், நோய் எதிர்ப்பாற்றலும் சேர்ந்து கிடைக்கும். அப்போ அது சத்துமாவு கஞ்சி வந்து ஒவ்வொரு வீடுகள்லையும் கண்டிப்பாக வீட்டில் செய்யலாம்.